வணக்கம். இன்று உள்ள துரித உணவு கலாச்சாரத்தில் கிரியேட்டின் அளவு அதிகமாகி கிட்னி கெட்டு போய் டயாலிசிஸ் செய்கிறதும் அதனைத் தொடர்ந்து கிட்னி மாற்றுவதும் சர்வ சாதாரணமான விஷயமா மாறிடுச்சு. உடம்புல உப்பு அப்படிங்கிறது ஓரளவு இருக்க வேண்டியது தான். அந்த அளவை விட அதிகமாகும் போது நிலைமை மிக மோசமாக போயிடுது. இதற்கு மருந்து கொடுத்து சாப்பிட சொல்லி அதற்கு இணை உணவாக காய்கறிகளை சாப்பிட சொல்லி சொன்னால் மருந்தை சாப்பிட்றாங்களே தவிர காய்கறிகளை சாப்பிட மறுக்கிறாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறது நிஜமாவே தெரியலை. அந்த விதத்தில் முழுமையாக கெட்டுப்போன கிட்னியையும் மீட்டு கொண்டு வர்ற 2 காய்கறிகளை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அந்த 2 காய்கறிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காயும் சுரைக்காயும். சுரைக்காய்க்கு உப்பில்லை அப்படிங்கிற பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது தவறு. சொல்லப்போனால் சுரைக்காயால் உப்பில்லை அப்படிங்கிறது தான் சரி. சுரைக்காய் அதிகமாக சாப்பிட்றதுனால உடம்புல இருக்கிற அதிகப்படியான உப்பை உறிஞ்சி சிறுநீர் வழியாக அது வெளியேறிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய். இதுவும் சுரைக்காயை போன்று உப்பை உறிஞ்சும் தன்மை கொண்டது தான். இதற்கு ஒரு ஒற்றுமை உண்டு. இது இரண்டுமே நமக்கு கோடை காலத்தில் தான் கிடைக்கும். வெள்ளரிக்காயையும் சுரைக்காயையும் பச்சையாகவும் சாப்பிட்லாம், ஜூஸ் செஞ்சும் சாப்பிட்லாம், சமைச்சும் சாப்பிட்லாம். கிட்னி பாதிக்கப்பட்டவங்களுக்கு தினமும் சுரைக்காய் ஜூஸை 3 வேளை கொடுத்து வந்தாங்கன்னா அவங்க பூரண குணமடைவாங்க. ஆனால் இந்த காயை ஜூஸ் செய்து சாப்பிட்டால் எங்கே நம்ம உடல் சரியாக போகுது அப்படிங்கிற அவநம்பிக்கையால் பல பேர் மருத்துவமனையை நோக்கி படையெடுக்கிறாங்க. இதனால் பொருளாதாரமும் உடல்நிலையும் வீணாகுமே தவிர குணமடைவது வினாக்குறிதான். உடம்புல எந்த பாதிப்பும் இல்லாதப்பவே நம்ம நோய் வந்ததுக்கு அப்புறமே தான் இந்த காய்களை சாப்பிடணும், நம்ம கிட்னியை சரி பண்ணிக்கணுங்கிறது கிடையாது. நம்ம அன்றாட உணவில் வெள்ளரிக்காயையும் சுரைக்காயையும் சேர்த்துட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாவே நம்மளால் கிட்னி நோய் அப்படிங்கிறது பக்கத்தில் கூட வராது. ஆனால் நிறைய பேர்த்துக்கு சுரைக்காய்னா என்னன்னு கூட தெரியாதது ரொம்பவும் வருத்தம். எந்த பாதிப்பும் உடம்புல இல்லாதவங்க சுரைக்காயையும் வெள்ளரிக்காயையும் சாப்பிட்டு வர்றதுனால உடம்புல இருக்கிற கழிவுகள் அகற்றப்பட்டு உடம்பு சுத்தமாகும். அதனால் சீசனில் கிடைக்கிற இந்த 2 காய்கறிகளையும் சாப்பிடாம இருந்துடாதீங்க. சுரைக்காய் ஒரு சிறுநீர் பெருக்கி, சிறுநீர் வராமல் அவஸ்தைப்படுறவங்களும் நீர்க்கடுப்பு இருக்கிறவங்களும் சுரைக்காயை கோடை காலத்தில் வாரத்திற்கு 1 அல்லது 2 முறை சமைச்சு சாப்பிட்டு வந்தாங்கன்னாவே அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட முடியும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.